வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம் தமிழர்களின் பெருமையான திருநாளான பொங்கல் பண்டிகையின் சிறப்புகள், விதிமுறைகள் மற்றும் மரபுகளை பற்றி பேசப் போகிறோம். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் இந்த வீடியோவில் கிடைக்கும். வீடியோவை முடிவு வரை பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். போக்கையும் புதியதையும் இணைக்கும் போகி பதிமூன்றாம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் போகி திருநாளில் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால் வீட்டை சுத்தம் செய்தல். இதன் பொருள் பழையதை களைந்து புதிதை புகுத்துவது. இந்த நாளில் காலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பழைய பொருட்களை எரிக்க வேண்டும். இது தீய எண்ணங்களை நீக்கி நல்வாழ்வை நோக்கி செல்வதற்கு ஒரு அறிகுறி. அந்த நாள் மாலை ஆறு மணிக்கு வாழைத்தழையில் சோறு வைத்து அதில் குழி போட்டு தயிர், பால் ஊற்றி பழங்கள் மற்றும் வெல்லம் வைத்து நம் முன்னோர்களை நினைத்து நன்றி தெரிவிக்க வேண்டும். இதன் மூலம் நம் குடும்பத்தின் நல்ல நிலையை வேண்டி வழிபடுவோம். உழவர் திருநாள் தை பொங்கல் பதினான்கு ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இந்த நாளில் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை பொங்கலிடுவது சிறந்தது. பொங்கல் உழைக்கும் மக்கள் இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் சொல்லும் ஒரு நன்றியறிதலாக கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை இந்து கடவுளான சூரிய தேவனுக்கும் இயற்கைக்கும் அர்ப்பணிக்கப்பட்டது. பொங்கலோ பொங்கல் என மகிழ்ச்சியுடன் கூறி சூரிய பகவானை வணங்குவர். சூரியன் அனைத்து மதத்தினரும் வழிபடும் கண் கண்ட தெய்வம். சூரியன் கிழக்கில் உதயமாகி அருள் புரிகிறார். இவருடைய வழிபாடு பழங்காலத்தில் மக்கள் மத்தியில் சிறப்பாக இருந்தது. ஆனால் இப்போது கோயில்களில் பரிவார தெய்வங்களில் ஒருவராக திகழ்கிறார். பொங்கிய பொங்கலை மூன்று தலைவாழை இலையில் இட்டு படைத்து பழங்கள், கரும்பு முதலியவற்றை கொண்டு அர்ச்சித்து தூபதீபம் காட்டி சூரிய பகவானை வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். மாட்டுப் பொங்கல் பண்டிகையின் மூன்றாவது நாளாக கொண்டாடப்படுவது மாட்டுப் பொங்கல். விவசாயத்திற்கு அடிப்படை தேவையான மழைக்குரிய தெய்வமான இந்திரனை வழிபடுவது பேயாகி பண்டிகையாகவும் சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பேங்கல் பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இதைத் தொடர்ந்து விவசாயிகளின் உற்ற நண்பனாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்து அவைகளை கிளறவிக்கும் விதமாக கொண்டாடப்படுவது மாட்டுப் பேங்கல் ஆகும். பேங்கல் பண்டிகையின் மூன்றாவது நாளில் வீட்டில் மாடு வைத்திருப்பவர்கள் மாடுகளை குளிப்பாட்டு அதற்கு சந்தனம், குங்குமம் வைத்துல கேம்புகளுக்கு வண்ணம் தீட்டி அலங்கரித்து அதற்கு பூ அல்லது மாலை அணிவித்து பேங்கல் வைத்து படைத்து வழிபடுவார்கள். பசுமாட்டில் முப்பத்து முக்கையாடி தேவர்களும் குடியிருப்பதால் பசுமாட்டிற்கு கற்பூரம் காட்டி இந்த நாளில் வழிபடுவது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைப்பதற்கு ஒப்பாகும். கிராமங்களில் மாட்டுப் பேங்கல் சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த நாளில் பல பகுதிகளில் ஜல்லிக்கட்டு எனப்படும் ஏறு தழுவுதல் பேயாட்டிகள் நடத்தப்படும். மாடு வைத்திருப்பவர்கள்தான் மாட்டுப் பேங்கலை கொண்டாடுவார்கள் என பலரும் தவறாக நினைத்து கேண்டிருக்கிறார்கள். மாடு இல்லாதவர்களும் மாட்டுப் பேங்கலை கொண்டாடலாம்.
மாட்டுப் பொங்கல் நாளில் மாடுகளை வழிபடும் பழக்கம் மட்டுமல்ல, நம்முடைய முன்னையாரை வழிபடும் பழக்கமும் உண்டு. இந்த நாளில் மறைந்த நம்முடைய முன்னையார்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து அவர்களுக்கு படையலிட்டு நம்முடைய குலத்தை காக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இதற்கு முன்னையார் படையல் என்று பெயர். முடிந்தவர்கள் முன்னையார்களுக்கு உடை வாங்கி வைத்து வழிபட்டு பிறகு அதை தானமாக கேடுக்கலாம். முடியாதவர்கள் படையல் இட்டு முன்னையார்களை நினைத்து வழிபடலாம். நெருங்கிய உறவுகளை இணைக்கும் காணும் பொங்கல் பதினாறாம் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பொங்கல் பண்டிகையின் நிறைவாக நான்காம் நாளில் கொண்டாடப்படுவது காணும் பொங்கல் ஆகும். இந்த நாளில் பலரும் பலவிதமான உணவு வகைகள், பலகாரங்கள் பேயான்றவற்றை எடுத்து கியாண்டு குடும்பமாக ஆற்றங்கரை அல்லது கடற்கரைக்கு சென்று உல்லாசமாகவும் உற்சாகமாகவும் பொழுதை கழித்து விட்டு வருவார்கள். கிராமங்களில் மட்டுமின்றி நகரங்களிலும் காணும் பொங்கல் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆனால் இந்த பண்டிகை எதற்காக உருவாக்கப்பட்டது? எதற்காக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது? இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என பலருக்கும் தெரிவதில்லை. காணும் பொங்கல் என்பதை கன்னிப்பேங்கல் என்றும் அழைப்பதுண்டு. கிராமங்களில் கன்னிப்பேங்கல் என்ற பெயரிலேயே பல இடங்களில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஊரில் உள்ள கன்னிப் பெண்கள் அனைவரும் ஒரு இடத்தில் கூடி ஆடிப்பாடி இந்நாளில் மகிழ்வதுண்டு. அவர்கள் தங்களின் வீடுகளில் இருந்து கொண்டு வந்த பலவிதமான பொருட்களை கொண்டு பியாதுவாக ஒரு இடத்தில் ஒரே பேங்கலாக வைத்து பகிர்ந்து உண்டு மகிழ்வது உண்டு. வீட்டில் திருமண வயதில் இருக்கும் ஆண்கள் அல்லது பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என வீட்டில் பேங்கல் வைத்து இந்த நாளில் குலதெய்வத்திற்கு படைத்து வழிபடுவார்கள்.